வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா ஓமந்தையில் ஏனேன் ரோட்டு கரையோடு, அதாவது ஏனேன் ரோட்டுக்கு அருகாமையில் 2.5 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களால் தான் நான் மென்மேலும் இந்த வீடியோக்களை பதிவிடுவதற்கு உறுதுணையாக அமைகிறது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து தோட்டத்துக்கும் உகந்த காணி. தோட்டத்தோடு ரோட்டு கரையோடு கடையும் கட்டிக்கொள்ளலாம் நீங்கள். தோட்டத்துக்கும் உகந்த காணி. இந்த காணிக்குள்ள வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இரண்டு பிரிவுகளாக இந்த காணி பிரிக்கப்பட்டிருக்குது.